அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா விருதுகள், அதாவது டிசம்பர் மாதத்தில் கொடுக்கப்பட்ட விருதுகள் வந்து பார்க்கலாம். மத்திய அரசின் தேசிய நகர்ப்புற சுகாதார இயக்கம் சார்பில் இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிறந்த சுகாதார நிலையத்திற்கான காயகல்ப விருது பொழிச்சலூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வழங்கப்பட்டது. ஸோ மத்திய அரசின் தேசிய நகர்ப்புற சுகாதார இயக்கம் சார்பில் இரண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டுக்கான சிறந்த சுகாதார நிலையத்திற்கான காயகல்ப விருது வந்து பொழிச்சலூர் அரசு ஆரம்ப ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. பிரம்ம கான சபையின் பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்தில், ஸோ பிரம்ம கான சபையின் பொன்விழா ஆண்டு கொண்டாட்டத்தில் நிறைய விருது வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன விருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கான பத்மம் விருது. ஸோ கான பத்மம் விருது வந்து கே ஜே ஜேசுதாஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நாட்டிய பத்மம் விருது மாளவிகா சர்க்கை. ஸோ நாட்டிய பத்மம் விருது மாளவிகா சர்க்கை. நாடக பத்மம் விருது எஸ் வரதராஜன். ஸோ நாடக பத்மம் விருது எஸ் வரதராஜன். வாத்திய பத்மம் விருது பத்மாவதி அனந்த கோபாலன். ஸோ வாத்திய பத்மம் விருது பத்மாவதி அனந்த கோபாலன். பேலன் டிஆர் விருது. ஸோ பேலன் டிஆர் விருது வந்து Luka Modric. So Ballon D R விருது வந்து லூகா மோட்ரிக். இவர் வந்து குரேஷியா நாட்டை சேர்ந்தவர். மகளிரில் பேலன் டிஆர் விருது வந்து யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா எடா ஹெகர்பெர்க். ஸோ எடா ஹெகர்பெர்க். இந்த பேலன் டிஆர் விருது வந்து நம்ம ஆல்ரெடி எக்ஸ்பிளனேஷன் பார்த்தாச்சு. அடுத்து பீட்டா. ஸோ பீட்டாவோட ஹீரோ டு அனிமல்ஸ் விருது. ஸோ பீட்டாவோட ஹீரோ டு அனிமல்ஸ் விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இம்ரான் ஹுசைனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பீட்டா அப்படின்னா people for ethical treatment of animals அப்படின்னு சொல்லலாம். இந்த இம்ரான் ஹுசைன் வந்து யார் அப்படின்னா டெல்லி என்விரான்மெண்ட் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். எதுக்காக இந்த ஹீரோ டு அனிமல்ஸ் அவார்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா சைனீஸ் மாஞ்சா, ஸோ பட்ட கயிறு அப்படின்னு சொல்லலாம். இந்த சைனீஸ் மாஞ்சா வந்து இவர் வந்து தடை பண்ணார். ஸோ அந்த காரணத்துக்காக இந்த PETA hero to animals award வந்து கொடுத்துருக்குறாங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது. ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது வந்து தமிழில் சஞ்சாரம் அப்படிங்கிற ஒரு நூலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நாதஸ்வர கலை பற்றிய ஒரு நூல் தான் இந்த சஞ்சாரம் அப்படிங்கிறது. இதை எழுதினவர் யாரு அப்படின்னா ராதாகிருஷ்ண சாரி ராமகிருஷ்ணன். இவர் எழுதினவர் யாரு அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இதே மாதிரி ஆங்கிலத்தில் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தி பிளைண்ட் லேடிஸ் டிசண்டஸ் அப்படிங்கிற ஒரு நூல் கொடுத்து கொடுத்துருக்காங்க. தி பிளைண்ட் லேடிஸ் டிசண்டஸ். இதை எழுதினவர் யாரு அப்படின்னா அனீஸ் சலீம். திருமதி India universe globe two thousand eighteen. So Thirumathi India universe globe two thousand eighteen இந்த விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சம்யுக்தா பிரேம். ஸோ சம்யுக்தா பிரேம்.
தினமணி சார்பில் மகாகவி பாரதியார் விருது. ஸோ தினமணி சார்பில் மகாகவி பாரதியார் விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சீனி விஸ்வநாதனுக்கு கொடுத்துருக்காங்க. அறுபத்தி எட்டாவது உலக அழகி. ஸோ அறுபத்தி எட்டாவது உலக அழகி வனிசா டி லியோன். அறுபத்தி எட்டாவது உலக அழகி வனிசா டி லியோன். லோக்மட் செய்தி நிறுவனம் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான சிறந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் விருது. ஸோ லோக்மட் செய்தி நிறுவனம் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கான சிறந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்த கனிமொழி எம்பிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹார்வர்டு பல்கலைக்கழகம் சார்பில் கிளீட்ஸ்மேன் அவார்டு. ஸோ ஹார்வ ஹார்வர்டு பல்கலைக்கழகம் சார்பில் கிளீட்ஸ்மேன் அவார்டு வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா Malala Yousaf. So already Nobel prize வாங்கின மலாலா யூசுஃப்க்கு வந்து இந்த கிளீட்ஸ்மேன் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. சர்வதேச டேபிள் டென்னிஸ் சம்மேளனத்தின் திருப்புமுனை வீராங்கனை விருது. ஸோ சர்வதேச டேபிள் டென்னிஸ் சம்மேளனத்தின் திருப்புமுனை வீராங்கனை சிறப்பு விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மணிகா பத்ரா. மணிப்பூர் மாநிலம் மீத்தோலீமியா பட்டம் யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேரிகோமுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மணிப்பூர் மாநிலம் சார்பில் மீத்தோலீமியா பட்டம் வந்து மேரிகோமுக்கு கொடுத்துருக்காங்க. W T A coach of the year விருது. So W T A coach of the year விருது யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னா சாச்சா பஜினுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சாச்சா பஜின் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து யார் அப்படின்னா நோவாமி ஒசாகாவோட கோச் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தேசிய வீரதீர விருது. ஸோ தேசிய வீரதீர விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா சித்து மாலிக் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒடிஷா மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ தேசிய வீரதீர விருது சித்து மாலிக் கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஒடிஷா மாநிலத்தை சேர்ந்தவங்க. சென்னை கல்ச்சுரல்ஸ் அகாடமி சார்பில் கலா சிரோமணி விருது. ஸோ சென்னை கல்ச்சுரல் அகாடமி சார்பில் கலா சிரோமணி விருது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டெல்லி கணேஷ்க்கு கொடுத்துருக்காங்க. பசுமை அமைப்புகளுக்கான கிரீன்கோ தங்க கேடய விருது. ஸோ பசுமை அமைப்புகளுக்கான கிரீன்கோ தங்க கேடய விருது வந்து ஐசிஎஃப்க்கு கொடுத்துருக்காங்க. So integral coach factory. So இதுக்கு தான் இந்த பசுமை அமைப்புகளுக்கான கிரீன்கோ தங்க கேடய விருது வந்து கொடுத்துருக்காங்க. கிருஷி கர்மன் விருது. ஸோ கிருஷி கர்மன் விருது வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. ஃபார் ரைஸ் ப்ரொடக்ஷனுக்காக இந்த கிருஷி கர்மன் விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஐம்பத்தி நான்காவது ஞானபீட விருது. ஸோ ஐம்பத்தி நான்காவது ஞானபீட விருது வந்து அமிதவ் கோஷ் அப்படிங்கிறவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜன்பத் அவார்டு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ ஐம்பத்தி நான்காவது ஞானபீட விருது வந்து அமிதவ் கோஷ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஜன்பத் அவார்டுன்னு கூட சொல்லுவாங்க இதை.
இந்த அமிதாவ் கோஷ் வந்து கல்கத்தாவை சேர்ந்தவர். ஸோ இந்த அமிதாவ் கோஷ் வந்து கல்கத்தாவை சேர்ந்தவர். சென்னை சங்கீத வித்வத் சபை சார்பில் எம் எஸ் சுப்புலட்சுமி விருது. ஸோ சென்னை சங்கீத வித்வத் சபை சார்பில் எம் எஸ் சுப்புலட்சுமி விருது அருணா சாய்ராமுக்கு வழங்கப்பட்டிருக்குது. கோவை உலக தமிழ் பண்பாட்டு மையம் சார்பில் ஸோ கோவை உலக தமிழ் பண்பாட்டு மையம் சார்பில் உவேசா தமிழ் அறிஞர் விருது. ஸோ உவேசா தமிழ் அறிஞர் விருது வந்து மாப்பே சீனிவாசனுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழ் படைப்பாளர் விருது வந்து கு சின்னப்ப பாரதிக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிற துறை தமிழ் தொண்டர் விருது வந்து கி முத்துச்செழியனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உவேசா தமிழ் அறிஞர் விருது மாப்பே சீனிவாசன், தமிழ் படைப்பாளர் விருது கு சின்னப்ப பாரதி, பிறத்துறை தமிழ் தொண்டர் விருது கி முத்துச்செழியன். கோவை விஷ்ணுபுரம் இலக்கிய விருது. ஸோ கோவை விஷ்ணுபுரம் இலக்கிய விருது வந்து ராஜ் கௌதமன் அப்படிங்கிற எழுத்தாளருக்கு கொடுத்துருக்காங்க. பிரபஞ்ச அழகி டூ தௌசண்ட் எயிட்டீன், அதாவது Miss Universe two thousand eighteen பட்டம் வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா Catriona Eliza Gray. So Catriona Eliza Gray தான் இந்த பிரபஞ்ச அழகி டூ தௌசண்ட் எயிட்டீன் பட்டம் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்தவங்க. Miss India world wide two thousand eighteen. So Miss India world wide two thousand eighteen யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா Sri Shiny. French Knight of the National Order of the Merit விருது. So French Knight of the National Order of the Merit விருது யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா அசோக் அமிர்தராஜ். இதை வந்து செவாலிய விருது அப்படின்னு கூட சொல்லலாம். French Knight of the National Order of the Merit விருது அசோக் அமிர்தராஜ். இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது. ஸோ இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது சிஆர்ஐ பம்ப்ஸ் நிறுவனத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்திய அரசின் தேசிய எரிசக்தி பாதுகாப்புக்கான விருது சிஆர்ஐ பம்ப்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. PETA two thousand eighteen person of the year விருது. So PETA two thousand eighteen person of the year விருது சோனம் கபூருக்கு கொடுத்துருக்காங்க. Mistress India world wide two thousand eighteen. So Mistress India world wide two thousand eighteen யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மந்தீப் கவுர் சந்து. ஸோ மந்தீப் கவுர் சந்து. சங்கீத் மகா சம்மன் விருது. ஸோ சங்கீத் மகா சம்மன் விருது வந்து மேற்கு வங்க மாநிலத்தை வந்து கொடுக்குறாங்க. இது வந்து யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க, சான் மற்றும் அரிஜித் சிங். ஸோ சங்கீத் மகா சம்மன் விருது வந்து சான் மற்றும் அரிஜித் சிங் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. U N human rights prize. So United Nations human rights prize வந்து ஒரு நான்கு பேருக்கு வந்து கொடுக்குறாங்க. அதில் ஒரு நிறுவனமும் அடங்கும். அதில் ஆஸ்மா ஜஹாங்கீர். ஸோ ஆஸ்மா ஜஹாங்கீர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க. இவங்க வந்து இறந்துட்டாங்க. ஸோ இறந்ததுக்கப்புறம் இந்த Hugh U N human rights prize வந்து வாங்குறாங்க. அடுத்து ரெபேகா ஜியோமி, இவங்க வந்து தான்சானியா நாட்டை சேர்ந்தவங்க, ரெபேகா ஜியோமி.
அடுத்து ஜோனியா வாபிச்சானா. ஸோ ஜோனியா வாபிச்சானா பிரேசில் நாட்டை சேர்ந்தவங்க. அடுத்து ஃப்ரண்ட் லைன் டிஃபெண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அயர்லாந்து நாட்டை சேர்ந்த நிறுவனம். ஃப்ரண்ட் லைன் டிஃபெண்டர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் அயர்லாந்து நாட்டை சேர்ந்த நிறுவனம். ஸோ இவங்க இந்த நான்கு பேருக்கு யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் பிரைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சாஸ்திரா பல்கலைக்கழகம் சார்பில் சீனிவாச ராமானுஜம் விருது. ஸோ சாஸ்திரா பல்கலைக்கழகம் சார்பில் சீனிவாச ராமானுஜம் விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இ பெங் லியூ அப்படிங்கிறவருக்கும் ஜாக்தோன் அப்படிங்கிற ரெண்டு பேருக்கும் கொடுத்துருக்காங்க. இ பெங் லியூ, ஜாக்தோன். இதில் இ பெங் லியூ வந்து அமெரிக்கா நாட்டை சார்ந்தவங்க, ஜாக்தோன் வந்து லண்டன் நாட்டை லண்டனை சேர்ந்தவங்க. அடுத்து ஸ்கோச் அவார்ட்ஸ். ஸோ ஸ்கோச் அப்படிங்கிறது ஒரு குழுமம், அந்த குழுமம் சார்பில் அவார்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த வருடம் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிஎம் ஆஃப் the year விருது. ஸோ இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிஎம் ஆஃப் the year வந்து மம்தா பானர்ஜிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து கோல்டன் ஜூப்ளி சேலஞ்சர் அவார்டு வந்து சுரேஷ் பிரபுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்பிரிண்டர் ஆஃப் the year விருது வந்து சந்திரபாபு நாயுடு கொடுத்துருக்காங்க. கோல்டன் அவார்டு ரெப்கோ மைக்ரோ ஃபினான்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. So C M of the year விருது வந்து மம்தா பானர்ஜி கொடுத்துருக்காங்க. கோல்டன் ஜூப்ளி சேலஞ்சர் அவார்டு வந்து சுரேஷ் பிரபு கொடுத்துருக்காங்க. ஸ்பிரிண்டர் ஆஃப் the year விருது வந்து சந்திரபாபு நாயுடு கொடுத்துருக்காங்க. கோல்டன் அவார்டு வந்து ரெப்கோ மைக்ரோ ஃபினான்ஸுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான இயல் விருது. ஸோ கனடா தமிழ் இலக்கிய தோட்டத்தின் சார்பில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான இயல் விருது வந்து இமயம் அப்படிங்கிற எழுத்தாளர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினேழுக்கான விளக்கு விருது வந்து பா வெங்கடேசன் மற்றும் வேங்கடாச்சலபதி அப்படிங்கிற ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழுக்கான விளக்கு விருது வந்து பா வெங்கடேசன் மற்றும் வெங்கடாச்சலபதி அப்படிங்கிற ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. எஸ்ஐஇஎஸ் சார்பில் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர விருது. ஸோ எஸ்ஐஇஎஸ் சார்பில் ஸ்ரீ சந்திரசேகர ரேந்திர விருது யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மன்மோகன் சிங். அதாவது சவுத் இந்தியன் எஜுகேஷனல் சொசைட்டி சார்பில் இந்த விருது வந்து கொடுத்துருக்காங்க, மன்மோகன் சிங்க்கு கொடுத்துருக்காங்க. தான்சேன் சம்மன் விருது. ஸோ தான்சேன் சம்மன் விருது வந்து மஞ்சு மேத்தாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. தான்சேன் சம்மன் விருது மஞ்சு மேத்தாவுக்கு கொடுத்துருக்காங்க. Mistress India two thousand eighteen. So Mistress India two thousand eighteen வந்து திவ்யா படிதார் ஜோஷிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. Mistress India two thousand eighteen Divya Patidar ஜோஷிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. Balkan athlete of the year விருது. So Balkan athlete of the year விருது வந்து லூகா மெட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான French footballer of the year விருது வந்து கிளியன் பாப்பேக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கான French footballer of the year விருது வந்து கிளியன் பாப்பேக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் சொசைட்டி ஆஃப் இந்தியா சார்பில் தங்க விருது கே சிவனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இஸ்ரோ தலைவர் கே சிவனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிஸ்டம் சொசைட்டி ஆஃப் இந்தியா சார்பில் தங்க விருது கே சிவனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் இவ்வளவுதான் இந்த டிசம்பர் மாதத்தில் உள்ள அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த அவார்ட்ஸ்க்குரிய Pdf வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி எழுதிக்கலாம். Thank you.